உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 624 நாள் ஆச்சு. இந்த வேளையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து இன்றைய வெள்ளிக்கிழமை வரைக்கும் கிட்டத்தட்ட 7 நாட்கள் தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் உச்சகட்ட போர் சூழல் என்பது இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில தான் இன்னும் 15 நாளில் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கி இஸ்ரேல் மேலே பயன்படுத்தும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இஸ்ரேல் இன்னைக்கு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கு. மறுபக்கம் அப்படிலாம் இல்லை, ஈரான் அணு ஆயுதமே கிடையாதுன்னு சொல்லிட்டு சர்வதேச அமைப்புகள் இந்த போர் சூழலை இன்னைக்கு செய்தி வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்திகள் உட்பட பாகிஸ்தான் முடிவாக உறுதியாக நாங்கள் ஈரான் கூட நிற்க போகிறோம், அதற்கு அடிப்படை காரணம் இஸ்ரேல் இந்தியாவுக்குள்ளே இருந்து எங்களுக்கு எதிராக வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்திகளை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 20 மாதங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் ஒரு வார காலமாக இன்னைக்கு போர் உச்சகட்டத்தில் போயிட்டு இருக்கு. 8வது நாளாக 16வது அலையை நோக்கி இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல் ஓங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தாக்குதலில் 80-90% ஈரானுடைய கை மட்டும்தான் ஓங்கி இருக்கு. காரணம், ஈரான் கொஞ்சம் கூட மூச்சு விட முடியாத அளவுக்கு இஸ்ரேலுக்கு ஒரு தரமான சம்பவத்தை கொடுத்துட்டு இருக்கு. அருகிலே இருந்த ஹமாஸு அல்லது ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் இந்த 20 மாதங்களில் என்ன தாக்குதல் கொடுத்தாங்களோ அதை விட இரட்டிப்பாக இந்த ஒரு வாரத்தில் ஈரான் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதா உண்மையான செய்தி. இன்னும் கூடுதலாக 2000 கிலோ மீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஈரான் மூலம் ஈரானால் இவ்வளோ பெரிய அழிவை இஸ்ரேலில் ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேற்குலக உலக நாடுகள்லாம் திகைத்து போய் பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா அருகில் இருக்கக்கூடிய காசா அல்லது லெபனான்ல இருந்து ஏற்படுத்தப்பட்ட தாக்குதலை விட ரொம்ப அழிவு அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது ஈரான் அவ்வளவு தொலைவில் இருந்து இன்னைக்கு இப்படி ஒரு அழிவை ஏற்படுத்திட்டு இருக்குன்னா ஈரானை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஈரான் ஒரு உச்சகட்ட நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு ஈரானை அணு ஆயுதத்தை நீங்கள் உருவாக்கி தீரணுங்கிற ஒரு நிர்பந்தத்திற்கு இன்னைக்கு நேட்டோ மேற்குலகம்லாம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அணு ஆயுதம் ஈரான்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அணு ஆயுதம் இவங்கள்ட்ட இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ண சர்வதேச அணு ஆயுத அமைப்பாக இருக்கக்கூடிய IAEA என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இன்னைக்கு டிக்ளரேஷன் பண்ணியிருக்கு. பலகட்ட ஆய்வுகளுக்கு பின்னாடி ஈரான்ட்ட அணு ஆயுதம் என்பது இல்லைன்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு வெள்ளை மாளிகையில் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண், இந்த பெண் அந்த செய்தி விஷயங்களை பேசக்கூடிய சமயத்தில் சொல்கிறாங்க, ஈரான்ட்ட அணு ஆயுதமே இல்லை, அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய எந்த நிலைக்கும் அது முழுசாக போகல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒயிட் ஹவுஸ்ல இருந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அப்போ ஈரான் அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லிட்டு சர்வதேச அமைப்புகள் அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ் முதல் கொண்டு சொல்லி கொண்டிருந்தால் கூட அப்படிலாம் இல்லை, ஈரான் அணு ஆயுதம் வச்சிருக்கு, அது கிட்டத்தட்ட 15 நாட்களில் அணு ஆயுதத்தை உருவாக்கி இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுத்த போதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு செய்தி வெளியிட்டு இருக்கார். அப்போ இரண்டுமே முரண்பட்ட செய்தியாக காணப்படுது. மற்றொரு பக்கம் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அணு ஆயுதம் இருக்குன்னு பரப்பிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அணு ஆயுதத்துல ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கக்கூடியது எங்கன்னு கேட்டா ஃபொரோடோ என்று சொல்லக்கூடிய தெஹ்ரானுடைய தெற்கு பகுதியில், ஈரான் தெஹ்ரானில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில் இந்த ஃபொரோடோ என்று சொல்லக்கூடிய அணு உலை, அது ஆக்சுவலி அணு உலை அணுசக்தி மையம் தான். ஆனால் அங்கே அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, அது நிலத்துக்கடியில் 200 மீட்டருக்கு கீழே இருக்கு. ஸோ அதை நாங்கள் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்சகட்டமாக பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த அழிவு அப்படிங்கிறது அமெரிக்கா முன்னெடுக்குதோ இல்லையோ, இஸ்ரேல் முன்னெடுக்க போகுது. ஆனால் இஸ்ரேலுக்கான உதவிகள் அமெரிக்காட்ட தான் கிடைக்குது. ஆனால் இந்த போரில் முழுமையாக அமெரிக்கா உள்ள வரலை, உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதான் பல்வேறு நபர்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இதுவரையும் இஸ்ரேல் தன்னிச்சையாக அடிக்குது, சில உதவிகளை அமெரிக்காட்ட மறைமுகமாக பெறுது தவிர அமெரிக்கா நேரடியாக இந்த போரில் இன்னும் உள்ள இறங்கலை. ஆனால் அது அப்படிப்பட்ட சூழல் வந்துச்சுன்னா இறங்கக்கூடிய நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இஸ்ரேல் என்ற நாடு இல்லாட்டி அவங்களுக்கு வியாபாரம் எதுவுமே கிடையாது. இஸ்ரேல் என்ற நாடு நிச்சயமாக அது நெத்தன்யாவுக்கு சொந்தமான நாடு இல்லை. இஸ்ரேல் என்ற நாடே மேற்குலகம், அமெரிக்கா, நேட்டோ இது போன்ற அமைப்புகள் கட்டி உருவாக்கிய ஒரு நாடுன்னு தான் சொல்லணும். அவங்களுடைய ஆதாயத்திற்காக இன்னும் காசாவில் இருக்கக்கூடிய மெரின் பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை எரிவாயுகள், இன்னும் கச்சா பொருட்கள் என்று பல்வேறு கனிம வளங்களை காசா பகுதியில் திருடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கூட இன்னைக்கு என்ன பண்றாங்க, இஸ்ரேலை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் இல்லாட்டி மேற்குலகத்திற்கு இங்கே வேலையே இல்லை. ஸோ அப்போ இஸ்ரேல் நிலையாக இருக்கணும், அதை தக்க வைக்கணும். ஸோ அதற்கான வேலைகளையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதை மறைமுகமாக செய்கிறாங்க, நேரடியாக இல்லாமல் இஸ்ரேலை ஃப்ரண்ட்ல வச்சுட்டு பேக்ல அவங்க இருக்கிறாங்க. அமெரிக்கா அந்த பேக்ல பேக் போனாவே இருந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த ஃபொரோடோ என்ற தளத்தை அழிக்கணும் அப்படின்னா அமெரிக்கா கைவசம் இருக்கக்கூடிய GBU-57 என்று சொல்லக்கூடிய குண்டு, பங்கர் பஸ்டர் குண்டு, இதை பயன்படுத்தினா அழிக்க முடியும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு, அமெரிக்காவும் சொல்லியிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னன்னா ட்ரம்ப்பே கொஞ்சம் சுதாரிக்க முடியாம குழம்பி போய் நிற்கிறார். ஏன்னா 250 அடிக்கு ஆழத்துல தான் இவங்களுடைய அந்த அணுசக்தி ஆலயம் என்பது இருக்கு. ஸோ இதை துளைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க கையில் இருக்கக்கூடிய 200 மீட்டர் துளைக்கக்கூடிய GBU-57 பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற முடிவை நோக்கி வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லாட்டி என்ன பண்ணணும் அப்படிங்கிற நிலையை நோக்கி போகக்கூடிய சமயத்தில் தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா டாக்டானிக்கல் நியூக்ளியர் பாம் என்று சொல்லக்கூடிய பாம்பை பயன்படுத்தலாம், அல்லது கமாண்டோ பிரிவுகளை உருவாக்கி இராணுவத்தை அங்கே அனுப்பி ஒரு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தலாம்னு சொல்றாங்க. ஸோ இவங்க முன்னாடி சொன்ன அந்த GBU-57 பொறுத்த வரைக்கும் அது தாக்குதல் நடத்துதுன்னு கேட்டிங்கன்னா லேயர் லேயராக அடித்து உள்ளே கொண்டு போகும். அதாவது 250 மீட்டர் ஆழத்தில் இருக்குது அப்படின்னா முதல் 100 அல்லது 50 50ன்னு சொல்லிட்டு ஒரு 6 அல்லது 5 முறை அதோடைய பொசிஷனை நோக்கி பூமிக்கு அடியில் சென்று கொண்டே இருக்கும். இறுதியாக அந்த தளத்தை நோக்கி அழிக்கும். ஆனால் அது கூட இன்னைக்கு 200 மீட்டரை தாண்ட முடியாது அப்படின்னு சொல்வதன் மூலம் இவங்க அடுத்து நியூக்ளியர் அப்படின்னு பேச்சு எடுக்கும் போது, அந்த நான் சொன்ன டாக்டானிக்கல் நியூக்ளியர் அப்படிங்கும் போதே நேட்டோ மேற்குலகம் இந்த போரை நியூக்ளியர் வாராதான் செயல்படணுங்கிற விஷயத்தை நோக்கி அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்குதா அப்படிங்கிற நிலையில தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா ஒரு அணு ஆயுதம் தாங்கிய நாடு. அந்த அணு ஆயுதத்தையோ அல்லது இந்த யூ என்று சொல்லக்கூடிய 57ஐ மறைமுகமாக கூட இஸ்ரேல்கிட்ட கொடுத்து அடிக்க சொல்லலாம். இந்த உண்டை இதில் இதை வச்சு அடி அப்படின்னு கூடி சொல்லலாம். ஸோ ஒருவேளை இந்த ஃபரோட்டோ என்று சொல்லக்கூடிய நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தினாலோ அல்லது இஸ்ரேலுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனியை கொலை செய்தாலோ, இதில் எது இரண்டு நடந்தால் கூட நிச்சயமாக அணு ஆயுதத்தை உருவாக்கி தீரும் ஈரான் அப்படிங்கிற செய்திகள் கூட இன்னைக்கு பல்வேறு ஊடகங்கள் வெளியாக்கிட்டு இருக்கு. இதில் எது நடந்தாலும் சரி, நிச்சயமாக அணு ஆயுதத்தை உருவாக்கி இஸ்ரேலுக்கு பதிலடி ஈரான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரையும் எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு ஈரான் எங்கேயும் வெளிப்படுத்தலை. அப்படிப்பட்ட விஷயங்கள் அங்கே இல்லை அப்படிங்கிறதான் எதர்ச்சியான உண்மை. ஏன்னா எல்லா நபர்களும், அரசியல் பார்வையுள்ள நபர்கள் எல்லாம் சொல்வது ஈரான் அணு ஆயுதமே கிடையாது, இவங்க இருப்பதாக 1996லேருந்து நெத்தன்யாகு ப்ராபகண்டா பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறார். ஏதோ உருவாக்கிட்டு இருக்கு, நெருங்கிருச்சு நெருங்கிருச்சுன்னு 1996, 2000, 2003, 2018ன்னு சொல்லி இன்னைக்கு கிட்டத்தட்ட 2025ல என்ன சொல்றாரு, இன்னும் 15 நாட்களில் இது நியூக்ளியரை உருவாக்க போகுது, ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு போலியான கட்டமைப்பை இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ இது நிச்சயமாக ஒரு பேர் அழிவை நோக்கி தான் கொண்டு செல்லும் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஈரான்ட்ட இல்லையாட்டியும் அதை உருவாக்கக்கூடிய சூழலை இந்த மேற்குலக நாடுகள் உருவாக்கும். ஸோ அதற்கு முன்னாடி என்னன்னா தாக்குதலை நிறுத்தணும். ஸோ இன்னைக்கு என்ன சொல்லக்கூடிய ஃபொரோட்டோ அல்லது கொலை முயற்சிகள் இது போன்ற விஷயங்கள்ல இஸ்ரேல் செயல்பட்டுச்சுன்னா அதை நிறுத்தினாலே போதும், இந்த போர் என்பது அமைதியாயிரும். ஆனால் இஸ்ரேல் ஒரு கட்டுக்கடந்தாத ஒரு ரவுடித்தனம் கொண்ட ஒரு நாடாகவும் ஒரு தலைவராகவும் நெத்தன்யாகு தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. இது இந்த லட்சணத்துல நெத்தன்யாகுடைய பையன் இருக்கான்ல, அந்த பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நிறுத்திட்டாங்களாமா. ரொம்ப கவலையோடு சொல்றாரு, கல்யாணத்தை நிறுத்திட்டேன், என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை, அவனுக்கு ஆனா என்ன ஆகலையாட்டி என்ன, இதோட குடும்பத்தை நிறுத்திட்டேன். நெத்தன்யாகுவோடைய பையன் யோன்னு நினைக்கிறேன், அவன் நேராக இராணுவத்தில் வந்து சேர்ந்து இஸ்ரேல் மக்களுக்காக போராடி இருக்காரான்னு கேட்டால் கிடையாது. அவர் ஜாலியாக ஒரு பீச்சில் ரிசார்ட்டில் தங்கி அழகாக இருந்துட்டு இருக்கிறாப்புல. ஸோ அவர் எந்த விதத்திலும் குடும்பத்தை உள்ளே கொண்டு வர மாட்டார். மக்களை மட்டும்தான் பணைய கைதிகளாக ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்தி இனப்படுகொலைக்கு மக்களையும் ஆளாக்கிட்டு இவர் என்ன பண்ணுவார், ரொம்ப ஜாலியாக ஒரு சுகபோகமாக இருந்துட்டு இருப்பாருன்னு நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை சில முறை கொலை செய்ய இஸ்ரேல் முயற்சி பண்ணியிருக்கு. இறைவனுடைய பெரும் கிருபை, இவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறாரு. IRGC ராணுவம் அந்த கொலை செய்யக்கூடிய முயற்சியை வந்து முறியடிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் அந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் நான் நேற்று சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பப்ளிக் ஸ்பீக்கர் எல்லாத்தையும் ஈரான் ஹேக் பண்ணுச்சுன்னு சொன்னேன். ஸோ இந்த பப்ளிக் ஸ்பீக்கர் இருக்குல்ல, அந்த ஸ்பீக்கரில் நேற்றைய தினம் ஹைபர் யுத்தத்துடைய பாடல்கள் வந்து ஒளிபரப்பப்பட்டுச்சு. ஹைபர் யுத்தத்துடைய பாடல்கள், ஈரான் உருவாக்கிய பாடல்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய பல ஸ்பீக்கரில் திடீர்னு ஈரானுடைய பாடல் பாட ஆரம்பிச்சிருச்சு. இதை கேட்ட மக்கள்லாம் திகைச்சு போயிட்டாங்க. ஏன்னா ஹைபர் யுத்தம் உங்களுக்கு தெரியும், ஹைபரில் நான் நேற்றே சொன்னேன், யூதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹைபர் ஆக்கியூபை பண்ணியிருந்தாங்க. ஸோ யூதர்களுக்கு எதிரான அந்த போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைச்சின்னு சொன்னேன். ஸோ அதே கைபர் யுத்தத்தை போல தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய யுத்தத்தில் யூதர்களுக்கு எதிராக இன்னைக்கு ஈரான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா எந்த மார்க்க பின்னணியிலிருந்து செயல்படணுமோ அந்த நிலையிலிருந்து தான் இன்னைக்கு ஈரான் செயல்பட்டு இருக்கு. குறிப்பாக சியாசனி பிரச்சனையை எழுப்புவது கிடையாது, ஒற்றுமையை வலியுறுத்துது. இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம்களுக்குள்ள ஒற்றுமையாக இருக்கணும், அந்த பிரிவினையெல்லாம் பார்க்கக்கூடாது, இதை வச்சு தான் அமெரிக்கா நம்ம டாமினேட் பண்ணுது, பிரிவினை டிவைட் அண்ட் ரூலை உருவாக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதற்கு முன்னாடி பல முறை ஒவ்வொரு மேடைகளிலும் மறைந்த லெபனான் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா பல இடத்துல சன்னி சியா பிரச்சனையை வச்சு இந்த மேற்குலகம் நம்மளை எப்படி பிரித்தாளுதுங்கிற விஷயத்த தெள்ள தெளிவாக சொன்னார். ஸோ அதில் அவங்க கிளியர் கட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இதன் வழியாக பார்க்க முடியுது. அந்த ஸ்பீக்கர் மேட்டருக்கு வர அந்த ஸ்பீக்கரில் இன்னைக்கு ஒரு விஷயம் வெளியாக இருக்கு. என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் ஸ்பீக்கர் எல்லாத்துலேயும் பாங்குடைய ஓசை ஒலிக்கப்பட்டிருக்கு. ஈரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பீக்கர்லையும் பாங்குடைய சத்தம் ஒலிக்கப்பட்ட பின்னாடி மக்கள்லாம் அப்படியே திணறி போயிட்டாங்க. நீங்கள் மக்களுடைய நிலைமை என்ன? பங்கர் பஸ்டரில் பதுங்கிட்டு இருக்கிறான், டனலுக்குள்ளே பதுங்கிட்டு இருக்கிறான், மெட்ரோ ஸ்டேஷனில் பதுங்கிட்டு இருக்கிறான், சாப்பிட முடியாமல் காசாவில் என்னென்ன சூழல்களை இவங்க உருவாக்குனாங்களோ அதே ஒரு கேவல நிலை தான் இன்னைக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர்களும் தீவிரவாதிகள். ஏன் ரெண்டு பேத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு புகைப்படம் வழியாக நம்மளால சொல்ல முடியும். சொந்த நிலம் வேணும், இது நிலம் எனக்கானது, இந்த நிலத்துடைய பூர்வகுடினா அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? இடிந்த பெரிய கட்டிடங்கள், பெரிய சுவர்கள் விழுந்து கிடக்குது, அங்க ஜனாசாக்கள் கிடக்கிறது. அந்த சூழலிலும் அந்த நிலத்தை விட்டு போகாம மேல பழைய சோஃபால அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு அந்த இடிந்த கட்டடத்துக்குள்ள டீ போட்டு சாப்பிட்டுட்டு இதுதான் என் வீடு, இங்கிருந்து போக மாட்டேன்னு இருக்கக்கூடிய மக்கள் எங்க? ஒரு அடிக்கு தாங்காம போய் நேராக பென்குரியன் விமான நிலையத்துல அல்லது போட்ல படகுல தப்பிச்சு போகக்கூடிய இஸ்ரேலுடைய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள் எங்க? அப்ப இந்த ஒரு புகைப்படமே போதும் இவர்கள் யார், யார் இந்த நிலத்திற்கு சொந்தமானவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.